வணக்கங்க. நாட்டத்தியை பறிக்கலாங்களா? வாங்கங்க, நம்ம மகிழ்வனத்துக்குள்ளார போகலாம். இது நம்ம தோட்டத்தில் உள்ள மரங்க, மகிழ்வனத்தில் உள்ள மரம். இந்த சீசன்ல நிறைய காய் பிடிச்சிருக்குங்க. வருஷம் ஒரு 6 டைம் 7 டைம் காய் பிடிக்குங்க. இந்த சீசன்ல நிறைய காய் பிடிச்சிருக்கு. அது இல்லாம ஒரு என்ன இதுன்னா, இந்த சீசன்ல ஒரு பூச்சி கூட இருக்காதுங்க. பழத்துக்குள்ள நிறைய பூச்சி இருக்கும் இல்லைங்களா, அந்த பூச்சி ஒண்ணு கூட இருக்காதுங்க. அதுதான் இந்த சீசனோட இதுங்க. நாங்கள் ஒரு 2-3 நாள் இப்போ தோட்டத்துக்கு போக முடியாமல் போச்சுங்க. நிறைய பழம் கீழே கொட்டிருச்சு பாருங்க, கீழே கொட்டி கிடக்குது. அதெல்லாம் எடுத்து போட்டாச்சுங்க. போட்டுட்டு இந்த பழத்தெல்லாம் நிறையா பறித்து நாங்கள் காய வச்சு வச்சுருக்கோங்க. பவுட்ரு ஃபார்மில் பண்ணுறதுக்காக நிறையா வச்சுருக்கோம். நாங்கள் எங்களோட இன்னொரு சேனலில் ஒரு போன வாரத்தில் வந்து இந்த பழம் பறிச்சதை வீடியோ போட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டு நிறைய பேர் பழங்கள் வந்து கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் நாங்கள் பழங்களை வந்து வெளியூர்காரங்களுக்கு அவ்வளோ அனுப்ப முடியலைங்க, கொஞ்சம் தான் அனுப்பணும். ஏன்னா அனுப்புனா பழம் வந்து கொஞ்சம் அடுத்த நாள் குரியர் போயிட்டா பரவாயில்லைங்க, போகலன்னா வேஸ்ட் ஆகிடுதுங்க. அதனால அவங்க சில பேர் வந்து பரவாயில்ல அனுப்புங்கன்னு சொல்லி வாங்கிட்டாங்க. கொஞ்சம் லோக்கல்ல இருக்கவங்கலாம் வந்து வந்து வாங்கிட்டு போனாங்கங்க. இது ஜூஸ் போட்டு குடிக்கும்போது ரொம்ப அருமையா இருக்குங்க. இந்த பழத்தோட பால் போட்டு நாட்டு சக்கரை போட்டு ஜூஸ் போட்டு குடிக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆனால் அதுக்காகவே நம்ம சரி வெளியூர்லாம் அனுப்ப முடியாதுங்கிறதுக்காக நாங்கள் பவுடராகவும் செய்கிறோங்க. பவுடரை வந்து 2 முறையில் செய்கிறோம். ஒன்று வந்து பிளைன் பவுடராக செஞ்சுக்கிறாங்க. அது ஏன்னா எல்லாருமே அது சாப்பிட்லாங்க, சுகர் பேஷண்ட் அது சாப்பிட்லாம், அதுக்காக அந்த மாதிரி செய்கிறோங்க. இன்னொன்று வந்து கொக்கோ பவுடரை மிக்ஸ் பண்ணி சாக்கோ பவுடராக போடுறோம். அது வந்து ஏன்னா குழந்தைங்க வந்து அந்த மாதிரி டேஸ்ட் அவங்களுக்கு பிடிக்கும். அதனால இப்போ நம்ம பிளைன் பவுடர் வாங்கினோம் அப்படின்னா நம்ம தோசை மாவில் கூட மிக்ஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு அது தரலாங்க. அதே சமயத்தில் நம்ம இட்லி பொடி மாதிரியும் ரெடி பண்ணியும் அவங்களுக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி கொடுத்தா அவங்களுக்கு நல்லா கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்கங்க. நல்லாயிருக்கும். ஏதோ ஒரு முறையில் நம்ம குழந்தைங்களுக்கு, நம்ம குழந்தைங்களோ பெரியவங்க எல்லாருமே நம்ம உள்ளுக்குள்ளார எடுத்துக்கும் போது நிறைய பெனிஃபிட் இந்த இதில் இருக்குங்க. இது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் இல்லைங்களா? நாட்டத்தில நிறைய மெடிசினல் வேல்யூ இருக்குங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இந்த பழம் வந்து திங்கட்கிழமையிலேருந்து எங்ககிட்ட இந்த பொடி வந்து கிடைக்குங்க. வேணுங்கிறவங்க கீழே இருக்க நாங்கள் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குற நம்பர்ல வாங்கிக்காங்க.